ஸ்ரீலஸ்ரீ காரை சித்தர் அருளிய ஹனுமத் மந்திரம். இதை வந்து விடாம தினம் தினம் நம்ம சொல்ல சொல்ல நமக்குள்ள பலவிதமான மாற்றங்களை உருவாக்கும். முக்கியமாக இந்த மந்திரத்தில் குறி குறித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சகல ஜன வசீகரணன், சகல சம்பத்கரன், சகல விஷகரணன், சகல சத்ரு சம்ஹரணன். இது என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அனுமனுடைய குணங்கள். இதை நம்ம தினம் தினம் சொல்ல சொல்ல நமக்குள் முகத்தில் தேஜஸ் உருவாகும். இந்த தேஜஸை பார்க்கக்கூடிய ஜனங்களும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் அத்தனை பேரையும் ஈர்க்கக்கூடிய தன்மை. நம்ம எங்கே போனாலும் இவங்க நம்ம வீட்டுக்கு வரணும், இல்லை இவங்க நம்ம இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலை உருவாகும். ஐயோ ஏண்டா வந்தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களா இவங்க, இவங்களுடைய பாதம் நம்ம வீட்டில் படாதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நிலை உருவாகும். எப்படி இந்த ஹனுமத் மந்திரம் சொல்ல சொல்ல, அந்த மந்திரத்தை உருவேற்ற உருவேற்ற இதெல்லாம் தானா உண்டாகும். ஏன் ஏன்னா இந்த சித்தர் வந்து ஆஞ்சநேயருடைய குணங்கள் அத்தனையும் இந்த மாதிரி விளக்கியிருக்கார். இது நம்ம தினம் சொல்றதுக்குள்ள நான் சொல்லும்போது நமக்குள்ள என்ன ஆகும், இந்த குணங்கள் உருவாகும். நமக்குள்ள அது ஊடுருவி போய் நம்மளை வந்து அது மாற்றும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். நான் எதையுமே மிகைப்படுத்தி சொல்லலை. இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட, முழுமையான மனசோட, பக்தியோட இதை நீங்கள் படிச்சுட்டே வாங்கோ. இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஹனுமந்தாய கபீஸ்வராய ரும் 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 சகல ஜனவசீகரணாய லம் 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 சகல சம்பத்கராய மம் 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 சகல விஷஹரணாய இப் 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 சகல சத்ரு சம்ஹரணாய ஹரிமர்கடமர்கடாய ஸ்வாஹா.
இதுதான் மந்திரம். இது அதிக வரிகள் கூட இல்லை. முக்கியமாக இவர் ஹனுமத் குணந்தை குணங்களை வர்ணிக்கும் பொழுது அதில் வரக்கூடிய சில முக்கியமான மறைபொருளாக சொல்லப்பட்டிருக்கிற சில வார்த்தைகள், அது சித்தர்களுக்கே உண்டான ஒரு ரகசிய சங்கேத முறைன்னு சொல்லலாம். ரும் லம் மம் இப். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நமக்கு அர்த்தங்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இதில் இதுக்கு இதுக்கு உண்டான அர்த்தம் வந்து நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா முக்கியமான குணங்களை வந்து அனுமத் குணங்களை அவர் வர்ணிக்கும் பொழுது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது ஒரு நெசசிட்டி இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து சங்கேத பொருட்களை சங்கேத பொருளாக இருக்கக்கூடியவை. அதனால் இந்த இதை படித்தாலே போகிறோம், நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுங்கிறது கண்டிப்பான சத்தியமான வார்த்தை. இந்த மந்திரத்தை எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க, தினம் படிங்கோ, சந்தோஷத்தை அனுபவிங்கள். நன்றி, வணக்கம்.